பாடம் 14, நிறுத்தல் அளவை மற்றும் முகத்தல் அளவை. நிறுத்தல் அளவை. பண்டைய காலம் முதல் இன்று வரை பொருட்களை அளப்பதற்கு பல்வேறு அளவு முறைகளை பயன்படுத்தி வருகிறோம். பொதுவாக அக்காலத்தில் தமிழர்கள் மனக்கணக்குகள் மூலமாகத்தான் அளவைகளை பயன்படுத்தினர். நாளடைவில் நீட்டல் அளவை, நிறுத்தல் அளவை, முகத்தல் அளவை போன்ற அளவை முறைகளை பயன்படுத்தினார்கள். நீட்டல் அளவை பற்றி முந்தைய பாடத்தில் படித்திருப்பீர்கள். இப்பொழுது நிறுத்தல் அளவை பற்றி பார்ப்போமா? நிறுத்தல் அளவை என்பது கிலோகிராம், கிராம் என்பதை குறிக்கிறது. படத்தை பாருங்க, இது என்னன்னு தெரியுதா? சரியா சொன்னீங்க. இதுதான் எடைக்கல். நம்ம மளிகை கடைக்கு போவோம், காய்கறி கடைக்கு போவோம், பழக்கடைக்கு போவோம். அங்கெல்லாம் நம்ம எடை போட்டு தருவாங்கல்ல, அந்த எடைக்கல் தான் இது. இது 1 கிலோ எடைக்கல். இதை நம்ம 1000 கிராம் எடைக்கல்னு சொல்லலாம். 1 கிலோ என்பது 1000 கிராம் என்பதாகும். இந்த படத்தை பாருங்க, இது என்னது தெரியுதா? இதுவும் எடைக்கல் தான். இது 500 கிராம் எடைக்கல். அதாவது நம்ம அரை கிலோன்னு சொல்லுவோம்ல, அதுதான் இது. அரை கிலோ என்பது 500 கிராம் என்பதாகும். இந்த படத்தை பாருங்க. இதுவும் எடைக்கல் தான். இது 200 கிராம் எடைக்கல். இந்த படத்தை பாருங்க, இது எத்தனை கிராம் எடைக்கல் தெரியுதா? சரியா சொன்னீங்க, 100 கிராம் எடைக்கல். இந்த படத்துல எத்தனை கிராம் எடைக்கல் தெரியுதா? சரியா சொன்னீங்க, 50 கிராம் எடைக்கல். இது எத்தனை கிராம் எடைக்கல்னு சொல்லுங்க பாப்போம். 1000 கிராம் எடைக்கல், அதாவது 1 கிலோ எடைக்கல். இது எத்தனை கிராம்? சரியா சொன்னீங்க, 500 கிராம் எடைக்கல். இதை நம்ம அரை கிலோ எடைக்கல்னு சொல்லுவோம்.
இது எத்தனை கிராம்? சரியா சொன்னீங்க, 200 கிராம் எடைக்கல். இது எத்தனை கிராம்? 100 கிராம் எடைக்கல். இது 50 கிராம் எடைக்கல். 1 கிலோ எடைக்கல் இங்க கொடுத்துருக்காங்க. 1 கிலோ என்பது நம்ம எத்தனை கிராம்னு சொன்னோம்? சரியா சொன்னீங்க, 1000 கிராம். 500 கிராம் எடைக்கல் இருக்கு, 200 கிராம் எடைக்கல்லும் இருக்கு, 50 கிராம் எடைக்கல்லும் இருக்கு. மொத்தமா சேர்த்தா 750 கிராம் எடைக்கல் இங்கே இருக்குது. முக்கால் கிலோவை நாம 750 கிராம்னு சொல்லுவோம். 500 கிராம் எடைக்கல் கொடுத்துருக்காங்க. அரை கிலோ என்பதை 500 கிராம்னு சொல்லணும். 200 கிராம் எடைக்கல், 50 கிராம் எடைக்கல், ரெண்டையும் சேர்த்தா 250 கிராம் எடைக்கல் இங்க இருக்கு. கால் கிலோ என்பதை நாம 250 கிராம் அப்படின்னு சொல்லணும். 1 கிலோ எடைக்கல் இங்க கொடுத்துருக்காங்க. 1 கிலோ எடைக்கல் என்பது 1000 கிராம் என்பதை குறிக்கணும்னு நம்ம பார்த்தோம். இப்ப 500 கிராம் எடைக்கல் கொடுத்துருக்காங்க. அது கூட இன்னொரு 500 கிராம் எடைக்கல் கொடுத்துருக்காங்க. ரெண்டு 500 கிராம் எடைக்கல்ல சேர்த்தா 1 கிலோ எடைக்கல் கிடைக்குது. அதாவது 1000 கிராம் எடைக்கல் நமக்கு கிடைக்குது. 500 கிராம் என்பது அரை கிலோவை குறிக்கும் நம்ம பார்த்தோம். ஒரு அரை கிலோ, இன்னொரு அரை கிலோ, ரெண்டு அரை கிலோவை சேர்த்தா 1 கிலோ. 1 கிலோவை எத்தனை 200 கிராமா பிரிச்சா 1 கிலோ கிடைக்கும்னு பார்ப்போமா? 1, 2, 3, 4, 5. 5 200 கிராம் சேர்ந்தது தான் 1 கிலோ. 1 கிலோவை எத்தனை 100 கிராமா பிரிச்சா 1 கிலோ கிடைக்கும்னு பார்ப்போமா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10 100 கிராம் சேர்ந்தது தான் 1 கிலோ. நிறுத்தல் அளவையில பயன்படுத்தக்கூடிய கருவிகளை பத்தி பார்ப்போமா? இந்த படத்தை பாருங்க. இது என்னன்னு தெரியுதா? தராசு. இந்த தராசு தான் நமக்கு பொருட்களை எடை போட்டு வாங்கறதுக்கு உதவுது. இந்த படத்தை பாருங்க. இது என்னன்னு தெரியுதா? இதுதான் எடை அறியும் கருவி. நாம எவ்வளவு எடை இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு நமக்கு உதவுது. நிறுத்தல் அளவைகளில் பயன்படுத்தக்கூடிய கருவிகள் சில இன்னும் கொஞ்சம் பார்ப்போமா? இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கருவிகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட கருவிகள். பெரும்பாலும் இப்ப பயன்படுத்தக்கூடிய கருவிகள் தான் இது. இந்த படத்தை பாருங்க. இந்த மாதிரி எடையறியும் கருவியை எங்கெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க? சரியா சொன்னீங்க. நகை கடையில பார்த்துருப்பீங்க, காய்கறி கடையில பார்த்துருப்பீங்க, பழக்கடைகள்லாம் பார்த்துருப்பீங்க. தற்பொழுது அதிகமாக பயன்படுத்தக்கூடிய எடையறியும் கருவி தான் இது. இந்த கருவி பார்த்துருக்கீங்களா? இதுவும் எடை அறியும் கருவி தான். இது எங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க? மளிகை கடையில், காய்கறி கடையில். சரியா சொன்னீங்க. பெரும்பாலும் இந்த வகையான எடையறியும் கருவி தான் இப்ப பயன்பாட்டில் நிறைய இருக்கு. இந்த படத்தை பாருங்க. இது என்ன கடைன்னு சொல்லுங்க. காய்கறி கடை. இந்த காய்கறி கடையில என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போமா? கத்தரிக்காய் இருக்கு, வெண்டைக்காய் இருக்கு, முள்ளங்கி இருக்கு, உருளைக்கிழங்கு இருக்கு, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழைலாம் இருக்கு. அவர் பக்கத்துல ஒரு தராசும் இருக்கு. அந்த தராசுல தான் நாம காய்கறி வாங்க போனா அவர் எடை போட்டு தருவாரு.
சரி வாங்க, இப்ப நம்ம காய்கறி கடையை பார்த்தோம். காய்கறியினுடைய விலையெல்லாம் என்னன்னு பார்ப்போமா? இது என்னது? கத்தரிக்காய். கத்தரிக்காய் 1 கிலோ 15 ரூபாய். இது என்ன காய்? வெண்டைக்காய். வெண்டைக்காய் 1 கிலோ 20 ரூபாய். இது என்னது? உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு 1 கிலோ 40 ரூபாய். இது என்னதுன்னு தெரியுதா? முள்ளங்கி. முள்ளங்கி 1 கிலோ 30 ரூபாய். காய்கறிகள் விலையை பார்த்தோம். இந்த காய்கறிகள் விலையை வைத்து ஒரு சிறிய கணக்கு போடலாமா? இது என்னது? வெண்டைக்காய். வெண்டைக்காய் 1 கிலோ 20 ரூபாய் அப்படின்னு பார்த்தோம். சரி, அரை கிலோ வெண்டைக்காய் விலை என்னன்னு பார்ப்போமா? 1 கிலோ வெண்டைக்காயின் விலை 20 ரூபாய் அப்படின்னா அரை கிலோ வெண்டைக்காய் விலை என்ன? நம்ம 1 கிலோவை எப்படி பிரிக்கலாம்னு சொன்னோம்? எத்தனை அரை கிலோவா? சரியா சொன்னீங்க. 2 அரை கிலோவா பிரிக்கலாம். ஒரு அரை கிலோ, இரண்டாவது அரை கிலோ, 2 அரை கிலோ சேர்ந்தது தான் 1 கிலோன்னு நம்ம பார்த்தோம். 1 கிலோ வெண்டைக்காய் விலை எவ்வளோ? 20 ரூபாய். நாம 20 ரூபா நோட்டா வச்சிருக்கோம். 20 ரூபா நோட்டா சில்லறை மாத்தணும்னா எத்தனை கிடைக்கும்? 2 10 ரூபாய் கிடைக்கும். சரி, நம்ம 1 கிலோவை எத்தனை அரை கிலோவா பிரிச்சோம்? 2 அரை கிலோவா பிரிச்சோம். 20 ரூபாய 2 10 ரூபாவா மாத்திட்டோம். அப்படின்னா அரை கிலோ விலை என்ன? 10 ரூபாய். காய்கறிகள் விலையை வைத்து இன்னொரு கணக்கு பார்ப்போமா? இது என்னது? முள்ளங்கி. முள்ளங்கி 1 கிலோ 30 ரூபாய். அப்படின்னா அரை கிலோ முள்ளங்கி விலை என்ன? 1 கிலோ முள்ளங்கியோட விலை 30 ரூபாய். அப்படின்னா அரை கிலோ முள்ளங்கியோட விலை என்னன்னு பார்க்கலாமா? முன்ன சொன்ன மாதிரி தான் 1 கிலோவை எத்தனை அரை கிலோவா பிரிக்கலாம்? சரியா சொன்னீங்க. 2 அரை கிலோவா பிரிக்கலாம். ஒரு அரை கிலோ, இரண்டாவது அரை கிலோ. 1 கிலோவை 2 அரை கிலோவா பிரிக்கலாம். 1 கிலோ முள்ளங்கியோட விலை எவ்வளோ? 30 ரூபாய். 30 ரூபாயை நாம 15 15 ரூபாவா இரண்டா பிரிச்சுக்கலாம். சரிங்களா? அப்ப அரை கிலோ முள்ளங்கியோட விலை எவ்வளோ? 15 ரூபாய். நாம நிறுத்தல் அளவைகளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். நிறுத்தல் அளவை பற்றி ஒரு பாடல் ஒன்றை பார்ப்போமா?
கேளுங்க கேளுங்க கேளுங்க, பாட்டில் சொல்வதை நீங்க கேளுங்க, நிறுத்தல் அளவை பற்றி கேட்டிடுங்க, நீங்க நிறுத்தல் அளவை பற்றி கேட்டிடுங்க. பொருள்களை தராசில் இட்டு அளக்கு முறையை தாங்க, நிறுத்தல் அளவை என்று சொல்லிடுங்க, நீங்க நிறுத்தல் அளவை என்று சொல்லிடுங்க. நிறுத்தல் அளவின் அலகாம் கிலோகிராம் மற்றும் மில்லிகிராம் என்று சொல்லிடுங்க. தராசை பயன்படுத்தி பொருளை வாங்கிடுங்க. காய்கறி கனிகள் மளிகை சாமான்கள் வாங்க தராசில் இட்டு அளந்து வாங்கிடுங்க. இதையே நிறுத்தல் அளவை என்று சொல்லிடுங்க. காய்கறி கனிகள் மளிகை சாமான்கள் வாங்க தராசில் இட்டு அளந்து வாங்கிடுங்க. இதையே நிறுத்தல் அளவை என்று சொல்லிடுங்க. தனனனனனனனனா தனனனனனனனனா தனனனனன தனனனனா தானா தனனனனன தனனனனனா.
நாம இதுவரைக்கும் நிறுத்தல் அளவைகளை பற்றி பார்த்தோம். இப்ப முகத்தல் அளவை பற்றி பார்ப்போமா? முகத்தல் அளவை என்பது லிட்டர், மில்லி லிட்டர் என்பதை குறிக்கிறது. நாம பால் வாங்க போவோம், எண்ணெய் வாங்க போவோம், நம்ம ஸ்கூட்டர், பைக்கு, கார் இதுக்கெல்லாம் பெட்ரோல், டீசல்லாம் போடுவோம். அங்கே போய் நம்ம என்ன கேட்போம்? 2 லிட்டர் பெட்ரோல் போடுங்க, 1 லிட்டர் பெட்ரோல் போடுங்க, 5 லிட்டர் டீசல் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி லிட்டர், மில்லி லிட்டர் என்பதை குறிப்பது தான் முகத்தல் அளவை.
நம்ம பால் வாங்க போனா 1 லிட்டர் பால் அளந்து ஊத்துற பயன்படுத்துகிற குவளை தான் இது. இதுவும் 1 லிட்டர் குவளை தான். 1 லிட்டர் என்பது 1000 மில்லி லிட்டரை குறிக்குது. இது 500 மில்லி லிட்டர் குவளை. இது 200 மில்லி லிட்டர் குவளை. இது 100 மில்லி லிட்டர் குவளை. இது 50 மில்லி லிட்டர் குவளை. இது வரைக்கும் நம்ம எத்தனை எத்தனை லிட்டர் குவளைகள் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு தடவை பார்த்துருவோமா? 1000 மில்லி லிட்டர் குவளை, 500 மில்லி லிட்டர் குவளை, 200 மில்லி லிட்டர் குவளை, 100 மில்லி லிட்டர் குவளை, 50 மில்லி லிட்டர் குவளை. 1 லிட்டர் குவளை. 1 லிட்டர் என்பது 1000 மில்லி லிட்டர் என்பதை குறிக்கிறது. 500 மில்லி லிட்டர், 200 மில்லி லிட்டர், 50 milli litre, இதை மூணுத்தையும் சேர்த்தோன்னா 750 மில்லி லிட்டர் நமக்கு இங்கே இருக்கு. 3/4 லிட்டர் அப்படின்றது 750 மில்லி லிட்டரை குறிக்குது. 500 மில்லி லிட்டர் குவளை. அரை லிட்டர் என்பதை 500 மில்லி லிட்டர் அப்படின்னு சொல்லலாம். 200 மில்லி லிட்டர், 50 மில்லி லிட்டர், இதை ரெண்டையும் சேர்த்தா 250 மில்லி லிட்டர். கால் லிட்டர் என்பது 250 மில்லி லிட்டரை குறிக்குது. 1 லிட்டர், 1 லிட்டரை எத்தனை அரை லிட்டரா பிரிப்போம்னு பார்ப்போமா? ஒரு அரை லிட்டர், இரண்டாவது அரை லிட்டர், 2 அரை லிட்டர் சேர்ந்தது தான் 1 லிட்டர்.
1 லிட்டரை எத்தனை 200 மில்லி லிட்டரா பிரிப்போம்னு பார்ப்போமா? ஒரு 200 மில்லி லிட்டர், 2, 3, 4, 5. 5 200 மில்லி லிட்டர் சேர்ந்தது தான் 1 லிட்டர். 1 லிட்டரை 100 மில்லி லிட்டரா எத்தனை தடவை பிரிக்கலான்னு பார்ப்போமா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10 100 லிட்டர் சேர்ந்தது தான் 1 லிட்டர். முகத்தல் அளவைகளை உபயோகப்படுத்தக்கூடிய உபகரணங்கள் என்னென்னு சில பார்ப்போமா? இது வரைக்கும் நம்ம பார்த்த 1 litre, அரை லிட்டர், 200 மில்லி லிட்டர், 100 மில்லி லிட்டர் போன்ற அளவீடுகளை அளந்து பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரி உபகரணங்கள் பயன்படுது. இது எங்கெல்லாம் உபயோகப்படுத்துறாங்க? பால் வாங்க போகும்போது, எண்ணெய்கள் வாங்க போகும்போது இந்த மாதிரி குவளைகளில் தான் நமக்கு அளந்து தருவாங்க. இது என்ன படம்? இதுவும் குவளை தான். இது நம்ம பெரும்பாலும் ஒரு சில வீடுகளில் தண்ணீரை அளந்து சமையலுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி உபகரணங்களை பயன்படுத்துறாங்க. இந்த படத்தை பாருங்க. இந்த மாதிரி எங்க பார்த்தீங்க? கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். நியாய விலை கடைகள்ல பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க. நம்ம மண்ணெண்ணெய் வாங்கறதுக்கு போனா இந்த மாதிரி குவளைகள்ல தான் நமக்கு அளந்து தருவாங்க. முகத்தல் அளவைகளை பயன்படுத்தக்கூடிய டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட கருவிகள் பார்ப்போமா? படத்தை பாருங்க. இது என்னன்னு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நம்ம வண்டிகளுக்கு பெட்ரோல் டீசல்னு போடுறோம்ல, பெட்ரோல் பங்க் போய் அங்க பயன்படுத்தக்கூடிய கருவி தான். இதுவும் ஒரு முகத்தல் அளவை கருவி. எப்படி நம்ம போய் என்ன கேட்போம்? பெட்ரோல் 2 லிட்டர் போடுங்க, டீசல் 5 லிட்டர் போடுங்க அப்படின்னு தானே கேட்போம். நம்ம முன்ன பார்த்ததெல்லாம் அளந்து கொடுக்கறது. இது டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட ஒரு முகத்தல் அளவையை பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி.
1 லிட்டர் பாலின் விலை 40 ரூபாய். 1 லிட்டர் எண்ணெயின் விலை 90 ரூபாய். 1 லிட்டர் பாலின் விலை என்ன அப்படின்னு பார்த்தோம். 1 லிட்டர் எண்ணெயின் விலை என்னன்னு பார்த்தோம். இப்ப இந்த விலைகளின் அடிப்படையா வச்சு ஒரு சிறிய ஒரு கணக்கு பார்ப்போமா? 1 லிட்டர் பாலின் விலை 40 ரூபாய் அப்படின்னா அரை லிட்டர் பாலின் விலை என்ன? 1 லிட்டர் பாலின் விலை 40 ரூபாய் அப்படின்னா அரை லிட்டர் பாலின் விலை என்ன? நம்ம முன்னையே பார்த்தோம். 1 லிட்டரை எத்தனை அரை லிட்டரா பிரிக்கலாம்? சரியா சொன்னீங்க. 2 அரை லிட்டரா பிரிக்கலாம். 1, 2. 2 அரை லிட்டர் சேர்ந்தது தான் 1 லிட்டர். இப்போ 1 லிட்டர் பாலின் விலை எவ்வளோ? 40 ரூபாய். சரி, 40 ரூபாய இரண்டா பிரிச்சா எவ்வளோ கிடைக்கும்? 20 20 ரூபாயா கிடைக்கும். 2 20 ரூபாய் சேர்ந்தது தான் 40 ரூபாய். அப்படின்னா அரை லிட்டர் பாலின் விலை எவ்வளோ? சரியா சொன்னீங்க, 20 ரூபாய். அரை லிட்டர் பாலின் விலை 20 ரூபாய் அப்படின்னு நம்ம சென்ற கணக்குல பார்த்தோம். சரி, அப்படின்னா கால் லிட்டர் பாலின் விலை எவ்வளோ? அரை லிட்டர் பாலின் விலை 20 ரூபாய் அப்படின்னா கால் லிட்டர் பாலின் விலை என்ன? இப்ப 1 லிட்டரை 2 அரை லிட்டரா பிரிச்சோம். அரை லிட்டரை 2 கால் லிட்டரா பிரிக்கலாம். 1, ஒரு 200 மில்லி லிட்டர், ஒரு 50 மில்லி லிட்டர் சேர்ந்தது தான் 250 மில்லி லிட்டர், அதாவது கால் லிட்டர். ஒரு கால் லிட்டர் வந்துருச்சு. அடுத்தது 200 மில்லி லிட்டர், ஒரு 50 மில்லி லிட்டர் சேர்ந்தது மற்றும் ஒரு கால் லிட்டர். 2 கால் லிட்டர் சேர்ந்தது தான் அரை லிட்டர். இப்ப அரை லிட்டர் பாலின் விலை எவ்வளோ? 20 ரூபாய். சரி, 20 ரூபாயை நம்ம இரண்டா எப்படி பிரிக்கலாம்? 10 10 ரூபாயா பிரிக்கலாம். 2 10 ரூபாய் சேர்ந்தது தான் 20 ரூபாய். அப்படின்னா கால் லிட்டர் பாலின் விலை எவ்வளோ? 10 ரூபாய். நாம முகத்தல் அளவைகளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். முகத்தல் அளவை பற்றி ஒரு பாடல் ஒன்றை பார்ப்போமா?
முகத்தல் அளவை என்பதை நினைவில் வைத்து கொள்ளுவோம். முகத்தல் அளவை என்பதை நினைவில் வைத்து கொள்ளுவோம். அன்றாடம் பயன்படும் அளவைகளில் முகத்தல் அளவையை தெரிந்து கொள்வோம். அன்றாடம் பயன்படும் அளவைகளில் முகத்தல் அளவையை தெரிந்து கொள்வோம். பால், எண்ணெய் போன்றவைகள் நீரியல் பொருள்கள் என்பதாம். இதனை முகந்து அளப்பதனால் முகத்தல் அளவை என்கின்றோம். முகத்தல் அளவையில் பயன்படுத்தும் அளவைகள் லிட்டர், மில்லி லிட்டர். முகத்தல் அளவையில் பயன்படுத்தும் அளவைகள் லிட்டர், மில்லி லிட்டர். 1000 மில்லி லிட்டர் தான் 1 லிட்டர் என்பதாம். 1000 மில்லி லிட்டர் தான் 1 லிட்டர் என்பதாம். 500 மில்லி லிட்டர் தான் அரை லிட்டர் என்பதாம். 500 மில்லி லிட்டர் தான் அரை லிட்டர் என்பதாம். லா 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 லா.
நாம் இதுவரைக்கும் நிறுத்தல் அளவைகளை பற்றியும் முகத்தல் அளவைகளை பற்றியும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். நாம் அன்றாடம் வாங்கக்கூடிய காய்கறிகள், பால் போன்ற விலைகளை அடிப்படையாக வச்சு சில எளிய கணக்குகளையும் பார்த்தோம். இது நல்லா நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நாளை சந்திப்போமா?